ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் கோயில் இது. படம் ஏற்று அனுமதி வாங்கிக்கிட்டேன். இங்கே சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே விநாயகர் சிலை இருக்குது. இது கருடாழ்வார் வச்சுருக்காங்க. அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம், தணிகாச்சலம் நகர், எஃப் பிளாக்கு, சென்னை 110. நூதன ராஜகோபுர மகா கும்பாபிஷேகம் 12/8/2012 எல்லாம் எழுதியிருக்காங்க. இது பெரிய கோவில் இருக்குது. இங்கே சூரியன், தட்சிணாமூர்த்தி, உள்ளுக்குள்ளார வந்து இதெல்லாம் இருக்குது. இது வந்து துவாரபாலகர். இதுதான் அமிர்த கடேஸ்வரர் உள்ளே இருக்காங்க. அமிர்த கடேஸ்வரர், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அமிர்த கடேஸ்வரர். இது வந்து துவாரபாலகர் இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் இருக்குது. இது பல சன்னதிகள் இருக்குது. ஐயப்பன் சன்னதி இருக்குது. கால பைரவர் இருக்காங்க. இதோ நாகாத்தம்மன், இவர் தான் நாகாத்தம்மன். வந்து பார்த்துட்டேன், அனுமதி கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டேன். அப்படியே முருகன் இருக்குங்க. இதோ முருகன் இருக்கிறதுனால மயில் வச்சுருக்காங்க. தணிகை முருகன் சன்னதிகள் இருக்குது. நந்தி இருக்குது, பலிபீடம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகே, வந்ததுக்கு எல்லாமே எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். இதுதான் பெரிய இதுதான் கம்பம். ஓகே, வந்து அனுமதி கொடுத்தது, எடுத்து வாங்கிட்டேன். சந்தோஷம்.